இங்கே என்ன தெரியுமா நடக்குது? தப்பு பண்ணால் தப்பிச்சிடலான்ட்டு தான் எல்லாருமே நினச்சி தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் தப்பு பண்ணால் சுட்டு கொன்றுவாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா சத்தியமாக இங்கே யாருமே தப்பு பண்ண மாட்டாங்க. அதுவும் பெண்கள்கிட்ட வச்சிக்கவே மாட்டாங்க. உண்மை அதுதான். பெண்களை காந்து பண்ணுறதே ஆண்கள் தாங்க. ஆண்களே தப்பு பண்ணால் திருச்சியில் N I I T கல்லூரியில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியுங்க. அதே மாதிரி ஹாஸ்டலில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியுங்க. அந்த காலேஜோட ஹாஸ்டலில் ஒய்ஃபை சரியில்லை, ஒய்ஃபை எடுக்கலை அப்படின்றதுக்காக அவங்க வந்து ஒருத்தவங்களை வந்து ஃபோன் அடித்து வர சொல்லியிருக்காங்க. அந்த ஒய்ஃபை சரி பண்ணுற ஆளும் அந்த காலேஜ் ஹாஸ்டலுக்கு போயிருக்காரு. அங்கே என்ன நடந்துச்சுன்னா, பாலியல் வன்கொடுமை அந்த ஒய்ஃபை சரி பண்ண போனார் பார்த்தீங்களா ஒரு ஆள். அந்த ஆள் அந்த பெண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி செய்திருக்காரு. பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டாங்கல்ல அந்த பெண், அந்த சர்வீஸ் மேன் செய்ய வந்தாங்க பாருங்கள், ஒய் ஒய்ஃபை சர்வீஸ் பண்ணுறதுக்கு, அந்த ஆளை திட்டிட்டு நேராக அவங்க ஃப்ரெண்டுகிட்ட போய் சொல்லிட்டாங்க, ஏங்க இந்த மாரி பண்ணுறாங்க, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, எல்லோரும் ஒன்றா தான் இருப்பாங்க, ஹாஸ்டல் தானே அது. அந்த ஹாஸ்டலில் போயிட்டு அவங்க ஃப்ரெண்டுகிட்டலாம் போயிட்டு சொல்லியிருக்காங்க, இதேமாரி வந்து அந்த ஒய்ஃபை சரி பண்ண ஆள் வந்து என்னை வந்து தப்பாக நடந்துக்க வந்து முயற்சி பண்ணுறாரு, இதெல்லாம் நீங்கள் கேளுங்க அப்படின்றதுக்காக ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இதெல்லாம் சொல்கிறது நல்லது தாங்க. அதேமாரி அவங்க ஃப்ரெண்டுகிட்ட வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டாங்க, நேராக போயிட்டு அந்த ஹாஸ்டல் வார்டன் இருக்காரு பாருங்க, அந்த ஹாஸ்டல் வார்டன்ட்டையும் டேரெக்டாக போயிட்டு சொல்லிட்டாங்க. எல்லோரும் ஒன்று சேர்ந்து போய் டேரெக்டாக ஹாஸ்டல் வார்டன்ட்ட டேரெக்டாக சொல்லியிருக்காங்க. அந்த ஹாஸ்டல் வார்டன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, திரும்ப பதிலுக்கு ஒன்று கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, நீ முதல்ல ட்ரெஸ்ஸை ஒழுங்காக பண்ணியிருக்கியா, நீ முதல்ல ஒழுங்காக இருக்கியா, உன் ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது, நீ இப்படி தான் இருப்பியா, அப்போ எல்லோரும் இப்படி தான் தப்பாக தான் பேசுவாங்க, தப்பாக தான் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மாதிரியாக பேச ஆரம்பித்ததும் எல்லாருக்குமே ஒரே குழப்பம். என்னடா அது, நம்ம வந்து கம்ப்ளைண்ட் தானே பண்ண வந்திருக்கோம், நம்ம வந்து நம்மளோட த இவங்க வந்து தப்பானதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அதை தானே நம்ம சொல்ல வந்திருக்கோம், என்னடா அது நம்ம மேலேயே திரும்ப பழிய போடுறாங்களே அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கோபம். ஏன்னா இது வந்து ரொம்ப தப்பு, அவங்க வந்து தப்பான பண்ணுறாங்கன்ட்டு தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஹாஸ்டல்கிட்ட வந்து வார்டன்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஹாஸ்டல் வார்டனே திரும்ப இந்த மாதிரி பேசுனதும் எல்லாருக்கும் ஒரு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சுங்க. என்னடா இது, நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தப்புன்னு சொல்கிறாங்களே, அவங்கள போய் கேட்க மாட்டாங்களே, நம்ம மேலே பழி சொல்கிறாங்களேன்ட்டு எல்லாத்துக்கும் ஒரே கோவங்க. நமக்கு நடந்த வ வன்கொடுமையை நம்ம வந்து சொன்னாக்க நம்ம மேலே பழி வருதுன்ட்டு எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, உடனே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எது, அந்த காலேஜுக்கு முன்னாடியே உட்காந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த ஒய்ஃபை சரி பண்ண வந்தாங்க பார்த்தீங்களா, வன்கொடுமை செஞ்சாங்க பாருங்க, அவங்க மேலேயும் கம்ப்ளைண்ட் வச்சு அதுக்கப்புறம் நம்ம பிரச்சனையை போய் சொல்லலான்ட்டு வார்டன்ட்ட போய் சொன்னாங்க பாருங்க. அந்த வார்டன் வந்து நீ போட்ட ட்ரெஸ்ஸு சரியில்லை அப்படின்னு சொன்னார் பாருங்க, அவர் மேலேயும் ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. வச்சு இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும், பெண்களுக்கு நடக்கிற வன்கொடுமைகளை ஏன் நீங்கள் பேச மாட்டீங்க, எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, அப்போ பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பே கிடையாதா, எல்லாரும் நாங்கள் உங்களை நம்பி தானே பாதுகாப்பாக நான் ஹாஸ்டல் வார்டன்ட்ட வந்து சொல்கிறோம், நீங்களே எங்கள் மேலே வந்து ஒரு கேர் எடுத்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அப்புறம் எதுக்கு இந்த ஹாஸ்டலில் இவ்வளோ பெரிய வார்டன் இருக்கீங்க, இவ்வளோ பேர் இருக்கீங்க, என்றைக்கும் பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக நீங்கள் தானே இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களும் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே அந்த காலேஜில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சேர்ந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. போராட ஆரம்பித்ததும் அது இன்ன வரைக்கும் ஒரு முடிவில்லாத போராட்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க சொன்னது மிகப்பெரிய தவறுங்க. என்னென்னா, நீ போட்டிருந்த ட்ரெஸ்ஸு தப்பு, நீ போட்டிருந்த காஸ்டியூம் தப்பு, இதெல்லாம் சொல்கிறதுக்கு யாருக்குமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாதுங்க. ஏன்னா அவங்களோட பாதிப்பை தான் அவங்க வந்து சொல்ல வராங்க, திரும்ப அவங்க மேலேயே பழிய வைக்கிறாங்க. இது வந்து ரொம்ப தப்பு. ட்ரெஸ்ஸு சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க, அப்போ பாண்டிச்சேரியில் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு பாருங்கள், ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி நடந்துச்சு பாருங்கள். அப்போ அந்த பிஞ்சு குழந்தைக்கு ஆறு வயசு ஏழு வயசு தான் இருக்கும். அந்த பிஞ்சு குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு சரியில்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? அப்போ பத்து பதினஞ்சு வயசு பொண்ணுங்களுக்கெல்லாம் பாலியல் வன்கொடுமை நடக்குதே, கற்பழித்து கொலை பண்ணுறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸு சரியில்லைன்னு தான் சொல்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏன் எண்பது வயசு எண்பது வயசில் இருக்கிற பெண்களை கூட விடுறது கிடையாது. உண்மைதான். ஏன்னா உண்மையே இதுதாங்க. அப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ்ஸு சரியில்லைன்னு தான் சொல்லுவீங்களா? ஏன் அவங்க பிரச்சனையை சொல்ல வந்தால் அதை வந்து ஒரு டிமோட்டிவேட் பண்ணுறீங்க? அவங்களோட பிரச்சனையை ஏன் ஏற்றுக்க மாட்டீங்க? ஏன் பெண்கள் சொன்னால் மட்டும் ஏன் காதுலேயே வாங்க மாட்டீங்க? ஏன் என்ன பெண்கள்னால் அவ்வளோ இலக்கணமாக போச்சு அவங்களுக்கு? இங்கே என்ன தெரியுமா நடக்குது? தப்பு பண்ணால் தப்பிச்சிடலான்ட்டு தான் எல்லாருமே நினச்சி தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் தப்பு பண்ணால் சுட்டு கொன்றுவாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா சத்தியமாக இங்கே யாருமே தப்பு பண்ண மாட்டாங்க. அதுவும் பெண்கள்கிட்ட வச்சிக்கவே மாட்டாங்க. உண்மை அதுதான். பெண்களை காந்து பண்ணுறதே ஆண்கள் தாங்க. ஆண்களே தப்பு பண்ணால் இதுலேருந்தே நமக்கு என்ன தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இங்கே பெண்களுக்கு மரியாதை கிடையாது. பெண்கள் எது சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. இதேமாரியே நிறையா பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தது தாங்க இருக்குது. ஆனால் எல்லா பெண்களும் இப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக சொல்ல மாட்டாங்க. இதேமாரி மறைஞ்சு போனதெல்லாம் நிறையா இருக்குங்க. உண்மை அதுதான். தயவு செஞ்சு உங்களுக்கு ஏதாவது ஒரு தப்பு நடந்தது, தப்பு நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு போலீஸ் இருக்காங்க, எல்லாத்துட்டையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லுங்கள். இதேமாரி என்ன தப்பாக பேசுகிறாங்க, தப்பாக நடக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்றத ஓப்பனாக தயவு செஞ்சு சொல்கிறேன், ஓப்பனாக சொல்லுங்கள். அப்போ தான் தப்புகளை குறைக்க முடியும். இல்லை நம்ம மறைச்சி நமக்கு அசிங்கம், ஐயோ நம்ம சொன்னோன்னாக்க பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் நினச்சி நினச்சி தான் இன்றைக்கி ஒரு பிஞ்சு குழந்தைன்னு கூட நினைக்க மாட்டுறாங்க. எல்லாருமே தப்பாக மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், நடக்கிற பிரச்சனைகளை ஓப்பனாக சொல்லுங்கள். பிரச்சனைக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை மட்டும் மறந்துடாதீங்க.